அந்த நேரத்தில் ஓதுகிற ஒரு வேத நூலாகவும், மரணித்த பிறகு மூன்று ஏழு நாற்பது நூறு வருடம் என்று நாட்களை நிர்ணயித்து மையத்து வீட்டிலே ஓதப்படக்கூடிய ஒரு வேத நூலாகவும் ஆக்கி வைத்திருக்கிறார்கள். இது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தின் எதிரிகளுடைய மிகப்பெரிய சதித்திட்டம். புரிந்து கொள்ளுங்கள். நம்ம நம்முடைய சமுதாயத்தில் மஸ்ஜிதுகளில் பார்க்கலாம், முன்னால் வெள்ளை விரித்து மௌலுது போன்ற பாடல்கள் படிக்கப்படும். அந்த நேரத்தில் கற்கண்டு, மாதுளம்பழம், இன்னும் தேவையான பால் ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்படும். பள்ளிவாசலின் முன்வரிசையிலே வெள்ளை விரித்து மௌலுத். மௌலுத் யார் இறக்கி வைத்தது? மௌலுத் என்ற அந்த கிதாபு அல்லாஹ்விடம் இருந்து வந்ததா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்ததா? சஹாபாக்கள் இயற்றியதா? கண்ணியத்திற்குரிய இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத் போன்ற இமாம்கள் இயற்றியதா? இல்லை. ஒரு மனிதர் இயற்றிய ஒரு பாடல் புத்தகம். அது சரியா தவறா என்பதை பிறகு பார்ப்போம். இங்கே நான் உதாரணத்திற்கு என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒரு மனிதரால் இயற்றப்பட்ட ஒரு பாட்டு புத்தகத்திற்கு வெள்ளை விரித்து வரவேற்பு வழங்கப்படுகிறது. அதே இடத்தில் ஒரு குர்ஆன் வகுப்பு நடத்துவதற்கு இடம் கிடைக்குமா? அல் குர்ஆன் விளக்க வகுப்பு நடத்தப் போகிறோம் என்று சொன்னால் அதற்கு இடம் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக கிடைக்காது. அப்படி கேட்டு போகிறவர் அடி வாங்க வேண்டி வரும், அல்லது சமுதாயத்தை விட்டு ஓரம் கட்டப்படக்கூடிய நிலை ஏற்படும், அல்லது அவரை பற்றி மக்களுக்கு எச்சரிக்கை செய்து விடுவார்கள். அவர் கேட்டு போனது என்ன? பாட்டு படிப்பதற்கு பள்ளியிலே இடந்தாருங்கள் என்று கேட்டு போனாரா என்றால் இல்லை. அவர் கேட்டு சென்றது அல்லாஹ்வுடைய குர்ஆனை நான் தெளிவுபடுத்தப் போகிறேன், ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள் என்று கேட்டதற்கு அவருக்கு இடமில்லை. ஆனால் யாரோ ஒருவர் எழுதிய பாடலை பாடுவதற்கு பள்ளியிலே வெள்ளை விரித்து முன் வரிசையிலே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுவதையும் அதனை உற்சாகப்படுத்துவதற்காக பால் பழங்கள் வழங்கப்படுவதையும் பார்க்கிறோம். இங்கே நாம் நிதானமாக கவனிக்க வேண்டிய ஒரு உண்மை இருக்கிறது. அதாவது இந்த உலகம் ஒரு இருண்ட உலகமாக இருந்தது. அறியாமையின் உச்சகட்டத்திலே இந்த உலகம் இருந்தது. இந்த ஐரோப்பா என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு எல்லோரும் ஐரோப்பா என்றால் பெரிய ஒரு விஷயம் போல நினைக்கிறார்கள். America, British, France, German, Italy, இப்படியான நாடுக்கும் ஒரு வித்தியாசமான கண்ணியம் அவர்களுக்கு வருகிறது. ஆனால் இந்த நாடுகள் எல்லாம், இந்த கண்டமெல்லாம் ஒரு இருண்ட கண்டமாக இருந்தது. அறியாமை அந்த கண்டத்திலே கோலச்சி கொண்டிருந்தது, ஆட்சி செய்து கொண்டிருந்தது. இந்த உலகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது இந்த அல் குர்ஆனும் ஹதீஸும் தான். எனவே என்ன செய்கிறார்கள்? இந்த அல் குர்ஆனிலிருந்து முஸ்லிம்களை தூரமாக்க வேண்டும் என்பதை பற்றி யோசிக்கிறார்கள். அல் குர்ஆனிலிருந்து முஸ்லிம்களை தூரமாக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள்.
இந்த அல் குர்ஆன் தான் இந்த உலகத்தை மாற்றி அமைத்த வேத நூல் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். கொலை வெறி பிடித்தவர்கள் ஜாஹிலிய காலத்தில் இருந்த அரபிகள், இரத்த வெறி பிடித்தவர்கள், விபச்சாரத்திற்கு அடிமையாக கிடந்தவர்கள், எந்த நேரமும் போதை வஸ்துக்கள். இப்பதான் டாஸ்மாக்ல போய் நின்று கியூல நின்று வாங்கணும். அவர்களுடைய காலத்தில் வீட்டில் பெரல் பெரல் கணக்கில் வீட்டில் போதை வஸ்துக்கள், மதுபானம் சேமிக்கப்பட்டிருந்தது. விபச்சாரம் தலைவிரித்தாடி கொண்டிருந்தது. கொள்ளை அந்த சமூகத்தில் மிக சிம்பிளான ஒரு விஷயமாக இருந்தது. சூதாட்டம் அந்த சமுதாயத்தின் பொருளீட்டும் ஒரு வழியாக இருந்தது. இப்படி இருந்த மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பசுமை புரட்சியை ஏற்படுத்தி மனித புனிதர்களாக அவர்களை மாற்றியது எது? இந்த குர்ஆன். கொலை வெறி பிடித்து அலைந்து திரிந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஐந்து வருடங்களுக்கு பிறகு நபிகள் நாயகம் இந்த உலகத்திற்கு வந்து இஸ்லாமிய தூதை சொல்லி ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவர்களை கொலை செய்வதற்காக வருகிறார். வந்தவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தது எது? இந்த குர்ஆன். எதற்கெடுத்தாலும் வாளை உருவுகிற உமர் இப்னுல் கத்தாப் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு அல் குர்ஆன் வசனங்களை கேட்டால் அழுது அழுது நோய்வாய்ப்படுகிற நிலைக்கு வந்தார். இன்ன அதாப ரப்பிக லவாகிஅ மா லஹு மின் தாஃபிஅ. இந்த அல்லாஹ்வுடைய தண்டனை வந்தே தீரும், அதை தடுக்க யாராலும் முடியாது என்கிற ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி ஓதி அழுது அழுது அவருக்கு ஜலதோஷம் வந்து நோய்வாய்ப்பட்டார் என்பதை அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். யாருக்காவது அநீதி இழைத்து விட்டதாக கருதினால் அவரிடம் போய் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைக்கு அவரை மாற்றியது என்று பார்க்கிறோம். சுயநலம் படி பிடித்திருந்த மக்கள் என்னுடைய சகோதரன் என்னுடைய சகோதரன் என்று அடுத்தவனை நோக்கிய விரலை நீட்டக்கூடிய நிலைக்கு அவர்களை மாற்றியது என்று பார்க்கிறோம். இப்படியான குர்ஆன் தான் இந்த உலக வரலாற்றையே மாற்றி அமைத்தது. எனவே மேலைத்தியவாதிகள் குறிப்பாக இந்த குர்ஆனிலிருந்து முஸ்லிம்களை தூரப்படுத்த வேண்டும் என்று விரும்பினார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே பிரித்தானிய பாராளுமன்றத்திலே முஸ்லிம்களை பற்றிய விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் முஸ்லிம்களை எப்படி அழிக்கலாம், அவர்களை எப்படி தீர்த்து கட்டலாம் என்று விவாதித்துக் கொண்டிருக்கும் போது அந்த நேரத்திலே அன்றைய பிரதமர் பிரதம மந்திரியாக இருந்த கிளாட்சோன் என்று சொல்பவர் அங்கே வருகிறார். அவர் தன்னுடைய பையிலிருந்து ஒரு குர்ஆனை எடுத்து அந்த குர்ஆனை தூக்கி காட்டி சொன்னார், இந்த குர்ஆன் முஸ்லிம்களிடம் இருக்கும் வரைக்கும் நீங்கள் முஸ்லிம்களை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொன்னார். இதனுடைய அர்த்தம் என்ன? முஸ்லிம்களை குர்ஆனிலிருந்து நீங்கள் தூரமாக்க வேண்டும். இந்த கருத்தை அங்கே பதிவு செய்கிறார். அதற்கு பிறகு அவர்கள் நிறைய முயற்சி செய்கிறார்கள்.
ஓரியன்டலிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு. ஓரியன்டலிசம் என்று சொன்னால் தமிழிலே கீழைத்தியவாதம் என்று சொல்வார்கள். அதாவது மேற்குலகிலே உள்ளவர்கள் கீழைத்திய உலகத்திற்கு வந்து இந்த கீழைத்திய உலகத்தில் உள்ளவர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடுகளை படித்துவிட்டு அதிலே சில குளறுபடிகளை செய்வது. இப்படியான ஒன்றை உருவாக்கி இதன் ஊடாக பிரதானமாக குர்ஆனையும் ஹதீஸையும் இஸ்லாமிய வரலாற்றையும் அவர்கள் படித்து இதிலே குழப்பத்தை ஏற்படுத்த விளை விளைந்தார்கள். குர்ஆனில் சந்தேகத்தை உண்டு பண்ணுவதற்காக வேண்டி பல முயற்சிகளை செய்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் இன்டர்நெட் வந்த புதுசில் குர்ஆனை இன்டர்நெட்டிலே வெளியிடுகிறார்கள். அந்த இன்டர்நெட்டிலே வெளியிடப்பட்ட குர்ஆனில் ஐந்து சூறாக்கள் மேலதிகமாக சேர்க்கப்படுகின்றன. சூரத்துல் ஈமான், சூரத்துல் முஃமினூன், சூரத்துல் வசாயா, சூரத்துல் தஜஸ்ஸுத், சூரத்துல் இஸ்லாம் என்று ஐந்து சூறாக்களை அதிலே சேர்க்கிறார்கள். சேர்த்து குர்ஆனை வெளியிடுகிறார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா ஒரு அற்புத வேதமாக இதை ஆக்கி வைத்திருக்கிறான். அவன் என்ன சொல்லியிருக்கிறான்? இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த வேதத்தை நாமே அருளினோம், அதை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் உத்தரவாதம் வழங்கிவிட்டான். எனவே எந்த ஒரு இடைச்செருகலும் அதில் நின்று பிடிக்காது. உடனடியாக முஸ்லிம்கள் அதை இனங்கண்டு உடனடியாக அந்த குர்ஆன் இன்டர்நெட்டிலிருந்து அகற்றப்பட்டது என்பதை அதோடு தொடர்பாக இருக்கக்கூடியவர்கள் அறிந்திருப்பீர்கள். இப்படி குர்ஆனை விட்டும் தூரமாக்குவதற்காக அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியின் இன்னும் ஒரு பயன்தான் அல்லது விளைவுதான், குர்ஆனை முஸ்லிம்களால், மக்களால், சாதாரண மக்களால் விளங்க முடியாது, புரிய முடியாது என்ற ஒரு கருத்தை பதிவு செய்தது. இந்த கருத்து சமுதாயத்தில் மிக பிரதானமான இடத்தை வகித்தது. குர்ஆனை புரிய வேண்டும் என்றால் ஆலிம்களாக இருக்க வேண்டும். ஆலிம்களை தவிர வேறு யாரும் குர்ஆனிடம் சென்று விடக்கூடாது. இப்படியான ஒரு கருத்தை அவர்கள் அங்கே பதிவு செய்கிறார்கள். நம்முடைய மக்களும் அந்த கருத்தை நம்பி அதற்கு பின்னால் போக ஆரம்பித்து விட்டார்கள். ஆலிம்கள் தான் குர்ஆனை புரிய முடியும். குர்ஆனை புரிவதாக இருந்தால் உலூமுல் குர்ஆன், உசூலு தஃப்சீர் தெரிந்திருக்க வேண்டும், நாசிஹ் மன்சுக் தெரிய வேண்டும், முத்லக் முகைய தெரிய வேண்டும், ஆம் ஹாஸ் தெரிய வேண்டும். இப்படி ஒவ்வொரு பெயர்களை சொல்லும் போது பொதுமக்களும் யோசிக்கிறார்கள், ஓஹோ இவ்வளவு விஷயம் இருக்கிறதே, நாம் எப்படி குர்ஆனிடத்தில் நெருங்குவது, இவர்கள் ஆலிம்கள், இவர்கள் தான் குர்ஆனை புரிய முடியும் என்று சொல்கிறார்கள். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் ஆலிம்களால் மட்டும்தான் புரிய முடியும் என்று சொன்னால் இவர்கள் சொல்லுகிற இந்த ஆலிம்களால் புரிய முடியாது என்று நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏனென்றால் எல்லோருக்கும் அரபு தெரியாது. குர்ஆனை சரளமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அரபு மொழியில் ஆற்றல் கிடையாது. குர்ஆனில் இவர்கள் சொன்ன இந்த உலூமுல் குர்ஆனை பற்றிய தெளிவான ஞானம் கிடையாது. அப்படின்னால் இவர்களும் புரிய முடியாது. அப்ப யார் புரிகிறது?
குர்ஆனை பொறுத்தவரையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆன் நான்கு பகுதியாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அதிலே ஒரு பகுதி இருக்கிறது எல்லோருக்கும் புரியும், ஒரு பகுதி இருக்கிறது எல்லோருக்கும் புரியும். இப்போ உதாரணமாக குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் அவன் ஒருவன், அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன், லம் யலித், அவன் யாரையும் பெறவும் இல்லை, வலம் யூலத், யாராலும் அவன் பெறப்படவும் இல்லை. இது புரிகிறதா இல்லையா உங்களுக்கு? தர்ஜமத்துல் குர்ஆனை படித்தால் உங்களுக்கு புரியுமா புரியாதா? நிச்சயமாக புரியும். இப்படி எல்லோராலும் புரிய முடியுமான ஒரு பகுதி இருக்கிறது. இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, அந்த பகுதியை அரபு தெரிந்தவர்கள் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, அரபு தெரிந்தவர்கள் மட்டும்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக வல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத குரு, தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் மூன்று குர்உகள் இத்தா இருக்க வேண்டும். இந்த குரு என்றால் என்ன? அரபு தெரிந்தால்தான் இதற்குரிய பதில் தெரியும். அல்லது யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும், இப்படி ஒரு இடத்தில் கசராகவும் இன்னும் ஒரு இடத்தில் ஃபத்தஹாகவும் வருகிறது. இப்படியான இடங்களில் அரபு தெரிந்தவர்களால் தான் அதை புரிந்து கொள்ள முடியும். இப்படி ஒரு பகுதி இருக்கிறது. மூன்றாவது ஒரு பகுதி இருக்கிறது, உலமாக்களால் மட்டும்தான் புரிய முடியும். ஒரு பகுதி இருக்கிறது எல்லோராலும் புரிய முடியும். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது அரபு தெரிந்தவர்களால் மட்டும்தான் புரிய முடியும். மூன்றாவது ஒரு பகுதி இருக்கிறது உலமாக்களால் மட்டும்தான் புரிய முடியும். நான்காவது ஒரு பகுதி இருக்கிறது அல்லாஹுக்கு மட்டும்தான் அதனுடைய அர்த்தம் தெரியும். அலிஃப்லாம் மீம் அர்த்தம் தெரியுமா? யாசீன் அர்த்தம் தெரியுமா? அல்லாஹுக்கு மட்டும்தான் அதனுடைய அர்த்தம் தெரியும். இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அவர்களுடைய தஃப்சீர் தபரி என்ற நூலிலே இதை குறிப்பிடுகிறார்கள். இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய தஃப்சீர் தபரி என்ற நூலிலே இந்த கருத்தை குறிப்பிடுகிறார்கள். இப்ப குர்ஆனை பொறுத்தவரையில் நம்மால் புரியுமான பகுதியும் இருக்கிறது, புரியாத பகுதியும் இருக்கிறது. புரியாத பகுதியை என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அல்லாஹ் அதிலே சொல்லிவிட்டான். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனை படியுங்கள். உங்களுக்கு சாதாரணமாக புரியக்கூடிய இடங்களில் புரிந்து கொண்டு செல்லுங்கள். புரிய முடியாத இடம் வந்தால் உலமாக்களிடம் போய் இதற்கு என்ன விளக்கம் என்று கேளுங்கள். இதை விட்டு விட்டு குர்ஆனை விட்டு தூரமாகாதீர்கள். ஆனால் இன்றைக்கு திட்டமிட்டு நாம் தூரமாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், லியுன்திர மன் கான ஹய்யன் இந்த குர்ஆனை எதற்கு நாம் அருளி இருக்கிறோம் என்றால் உயிரோடு உயிரோடு உள்ளவர்கள் படிப்பினை வருவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் சொல்கிறான் சூரத்து யாசினிலே. அந்த சூரத்து யாசின் எங்க ஓதுறாங்க? மௌத்தான வீட்டில் ஓதுறாங்க. சூரத்து யாசின் என்ன சொல்லுகிறது என்றால், உயிரோடு உள்ளவர்களுக்கு படிப்பினை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக இந்த வேதத்தை அருளி இருக்கிறோம் என்று சொல்லும் போது அதை மௌத்தான வீட்டில் மௌத்தான வீட்டில் எப்படி ஓதுறாங்க? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யாசின் வல் குர்ஆன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் யாசின் முடிஞ்சிடும். இன்னும் சிலர் கொழும்பு போன்ற இடங்கள்ல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா குர்ஆனை ஓதி ஸ்டாண்ட் பையில் வச்சுட்டு இருப்பாங்க. ஸ்டாண்ட் பையில் குர்ஆனை ஓதி நிறைய குர்ஆன் வச்சுட்டு இருப்பார் அவர் ஹசரத். அவரிடம் ஒரு ஐம்பது குர்ஆன் ஸ்டாண்ட் பையில் இருக்கும். ஒரு வீட்டுக்கு போவார், போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அவங்க கொடுக்குற பாலை குடிச்சிட்டு டீயை சாப்பிட்டு அவர் குர்ஆனை குடிச்சிட்டு வருவார். அவருக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. இப்படி ஐம்பது வீட்டுக்கு போவார். என்னன்னு கேட்டால் இரவு ஃபுல்லாக ஓதி ஐம்பது குர்ஆன் ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு இருந்தார். அந்த ரிசர்வ் பண்ணின குர்ஆனை குடிச்சிட்டு வாரார். இப்படி ஒரு விளையாட்டு அம்சமாக குர்ஆன் ஆக்கப்பட்டு விட்டது. குர்ஆன் ஓத வேண்டும், ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மைகள் இருக்கின்றன. குர்ஆனை படிக்க வேண்டும். படிக்கும் போது அது உள்ளத்தின் நோய்களுக்கு மருந்தாக அமையும். நம்முடைய உள்ளங்களில் ஏற்படுகிற கடவுள் சம்பந்தமான, மறுமை சம்பந்தமான, வாழ்க்கை சம்பந்தமான எல்லா சந்தேகங்களுக்கும் அந்த குர்ஆன் பதிலை தந்து உள்ளத்திற்கு ஒரு நிம்மதியை தரும். இந்த குர்ஆன் அமல் செய்யப்பட வேண்டும். அதை படித்து அதன் அடிப்படையில் செயற்படுத்தப்பட வேண்டும். இதுதான் குர்ஆன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது. ஓத வேண்டும், படிக்க வேண்டும், அமல் செய்ய வேண்டும், பரப்ப வேண்டும். இந்த குர்ஆன் உண்மையிலே இன்று உலகத்தில் அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இன்று உலகத்தில் காணுகின்ற எல்லா விதமான நெருக்கடிகளுக்கும் தீர்வு வரும். ஆனால் குர்ஆனை அமல் செய்வதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு முஸ்லிம் நாடுகளே இன்றைக்கு ரெடி இல்லை. அந்த நாடுகளுக்குள்ள போனாலும் வங்கிகளில் வட்டி இருக்கிறது. அந்த நாடுகளில் போனாலும் சூதாட்டம் நடைபெறுகிறது. அந்த நாடுகளுக்குள்ள போனால் சில நாடுகளில் லஞ்சம் இருக்கிறது. இப்படி அவர்களே குர்ஆனை தூக்கி ஓரம் வைக்கும் போது எப்படி மற்ற இடங்களில் குர்ஆன் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்க முடியும்? ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், இன்று நீங்கள் சந்திக்கின்ற நெருக்கடிகள் அனைத்திற்கும் காரணம் குர்ஆன் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து புறக்கணிக்கப்பட்டதுதான். குர்ஆன் வாழ்க்கையிலிருந்து புறக்கணிக்கப்பட்டு விட்டது. எவ்வளவு நெருக்கடியான ஒரு காலம் ஜாஹிலிய காலம். அந்த காலத்தில் நிம்மதியை பெற்று தந்தது இந்த குர்ஆன். சந்தோஷமாக மக்களை வாழ வைத்தது அந்த குர்ஆன். பிரிந்து கிடந்தவர்களை ஒன்று சேர்த்தது இந்த குர்ஆன். இந்த குர்ஆன் தான் மக்களுடைய கண்களை திறந்தது. இன்றைக்கு நம்மை பார்த்து எல்லோருமே பயங்கரவாதிகள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
சினிமா தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், பத்திரிகையாளர்கள், மீடியாக்களை வைத்திருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் நம்மை பயங்கரவாதி பயங்கரவாதி என்று ஊட்டி நம்முடைய பக்கத்து வீட்டிலே வாழ்கிற நம்முடைய மாற்று மத நண்பர்களும் கூட ஒரு சந்தேகத்தோடு தான் நம்மோடு பழகுகிறார்கள், இவர்களும் பயங்கரவாதிகளாக இருப்பார்களோ என்று. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னந்தனியே தான் இந்த வஹியை கொண்டு வந்தார்கள். ஹெரா குகையிலிருந்து அவர்களுடைய வீட்டுக்கு, பிறகு சஃபா மலை அறை வாரத்தில் வந்து அவர்கள் தன்னந்தனியே தான் இந்த தூதுத்துவத்தை எத்தி வைத்தார்கள். மாற்று மதத்தவர்கள் தான் போட்டி போட்டு கொண்டு வேக வேகமாக வருகிறார்கள். சுமார் இருபத்தி ஒரு இருபத்தி இரண்டு வருடங்கள் இந்த குர்ஆனை அறிமுகப்படுத்துகிறார்கள். அவர்களோடு ஹஜ் செய்வதற்கு ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் வந்து சேர்கிறார்கள். எத்தனை வருட உழைப்புன்னு பாருங்க. இருபத்தி இரண்டு வருட உழைப்பில் அவர்களோடு ஹஜ் செய்வதற்காக வேண்டி மக்காவுக்கு வந்து சேர்ந்த மக்கள் எத்தனை பேர்? ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள். அப்ப இதுக்குள்ள வாளை காட்டி இஸ்லாத்துக்கு எடுத்தவங்களா இவங்க? ஆயுதத்தை காட்டி இஸ்லாத்திற்கு எடுத்தவர்களா? பயங்கரவாதத்தினால் இஸ்லாத்திற்கு வந்தவர்களா? பயங்கரவாதமாக இருந்தால் மக்கள் ஓடியிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஒரு பயங்கரவாதியாக இருந்திருந்தால் அவரை மட்டும் மக்கள் விரண்டோடி இருப்பார்கள். அவர்களிடம் காணப்பட்ட அந்த குர்ஆனிய வாழ்க்கை. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து கேட்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தன என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், கான ஹுலுகுல் குர்ஆன், அவர்களுடைய பண்பாடு குர்ஆனாக இருந்தது என்று சொல்கிறார்கள். இப்ப இந்த குர்ஆன் நிச்சயமாக இந்த உலகத்திற்கு ஒளி ஒளியை தரக்கூடிய ஒரு வேத நூல். இதை படிக்கிறவர்கள் அவர்கள் அணிந்திருக்கிற சிவப்பு கண்ணாடிகளை கழட்டிவிட்டு தூய்மையான உள்ளத்தோடு இந்த வேதத்தை படிப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இந்த வேதத்தை ஏற்றுக்கொள்வதை தவிர இரண்டாவது ஒரு ஆப்ஷன் அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை ஓரம் கட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மாற்று மத நண்பர் அவர்களிடம் வருகிறார். அவர் வந்து நிறைய பேசுகிறார். பேசி முடிந்ததும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்து மரியமிலே உள்ள சில வசனங்களை அல்லது வேறொரு சூறாவிலே உள்ள சில வசனங்களை அவருக்கு ஓதி காண்பிக்கிறார்கள். அதை அப்படியே கேட்டுக்கொண்டிருந்து விட்டு கண்களால் கண்ணீர் வடிய எழுந்து சென்று விட்டார். அவர் அங்கே போய் தூதுவராக அவரை அனுப்பிய மக்களுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? மா ஹுவ பிவஜ்ஹி கத்தாப், முஹம்மதுடைய முகம் ஒரு பொய்யனுடைய முகமாக எனக்கு தெரியவில்லை என்றார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் உலக மக்களுக்கு அல்லாஹ்வினால் அருளப்பட்ட வேத நூல். இன்றைக்கு நாம் என்ன செய்து வைத்திருக்கிறோம்? உலக மக்கள் படிப்பது ஒரு புறம் இருக்க, நம்முடைய மக்களை படிக்கக்கூடாது என்று தடை விதித்து விட்டோம்.
மாற்று மதத்தவர்களுக்கு குர்ஆனை கொடுக்கலாமா இல்லையா விவாதங்கள் நடத்துகிறோம். உலக மக்களுக்கு அருட்கொடையாக இந்த ரசூல் அனுப்பப்பட்டார். அவரிடம் கொடுக்கப்பட்ட இந்த வேத நூல் உலக மக்கள் அனைவருக்கும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியது என்று அல்லாஹ் சொல்லுகிற நேரத்தில் நம்முடைய உலமாக்கள் மேடைகள் போட்டு விவாதங்கள் நடத்துகிறார்கள். ஒப்பந்தத்திற்கு ஒரு நாள் ஹால் புக் பண்ணி அந்த ஹாலுக்கு பெரிய அளவு பணம் கொடுத்து விவாதம் நடத்துகிறார்கள், குர்ஆனை மாற்று மதத்தவர்களுக்கு கொடுக்கலாமா இல்லையா என்று. எப்படி நம்முடைய மக்களை இவர்கள் இந்த குர்ஆனின் பால் அழைக்கப் போகிறார்கள்? சவுதி அரேபியாவிலே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தாவா சென்டர்கள் இருக்கின்றன. அந்த தாவா சென்டர்களின் ஊடாக அவர்கள் முஸ்லிம்களுக்கும் அங்கு வரக்கூடிய சவுதிக்கு வரக்கூடிய முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துவார்கள். இப்போ ஒரு சகோதரர், ஒரு இந்து சகோதரர் ரியாத்தில் உள்ள ஒரு தாவா சென்டருக்கு வருகிறார். வந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்கிறார். இப்போ அங்கிருந்த மௌலவி அவருக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்து இஸ்லாத்திற்கு எடுக்கிறார். இப்போ அங்கே இஸ்லாத்திற்கு எடுத்தால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பணமெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, பணம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு முசல்லா கொடுப்பாங்க, அதோட கொஞ்சம் புக்ஸ் கொடுப்பாங்க, அதோட சேர்த்து ஒரு தர்ஜமத்துல் குர்ஆனும் கொடுப்பாங்க. இந்த சகோதரர் அதை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். சுமார் மூன்று மாதங்கள் கழித்து மீண்டும் அந்த சகோதரர் அதே தாவா சென்டருக்கு வந்திருக்கிறார். அங்கிருந்த மௌலவியை அழைத்து நான் இஸ்லாத்திற்கு வரப்போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மௌலவிக்கு தலை குழம்பிட்டு, மூன்று மாதங்களுக்கு முன்னர் இஸ்லாத்திற்கு வந்து அவருக்கு தேவையான ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி எல்லாம் முடிஞ்சிட்டு திரும்ப இஸ்லாத்துக்கு வரப்போகிறேன் என்று சொல்கிறாரே, என்ன நீங்கள் விளையாடுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொல்லுகிறார், நான் மூன்று மாதங்களுக்கு முன்னால் இஸ்லாத்திற்கு வந்தது இந்த தர்ஜ